அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஃப் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இந்த பீஃப் பக்கோடா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பீஃப் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து எந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பாருங்க, அப்போதான் இது வந்து சீக்கிரம் பக்கோடா செய்யும்போது நல்லா சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வேவாது. அதனால இந்த மாதிரி நீள நீளமாட்டு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கணும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு கை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒம்பது பத்து ஒம்பது பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துட்டு இது எப்படி அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இந்த பக்கோடா வந்து நல்லா நல்லா ஸ்பைசியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதுல இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து இதுலேட்டு அரைச்சேன் இந்த அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி நீள நீளமாக கட் கட் பண்ணிக்கோங்க. நாலாக நீ கீறிக்கோங்க, கீறி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஆறு பல்லு பூண்டு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அரைக்கக்கூடாது, நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோ. இப்போ பாருங்க, இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப்பு மைதா கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கால் கப்பு மைதா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கணும். அடுத்து இதில் கொஞ்சமாக தயிர் வந்து ஊற்றிக்கிறேன்.
அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு முட்டை ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு திரும்ப ஒருக்க கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இதை பக்கோடா போட்டுடலாம். பாருங்க, ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சது காஞ்சதுக்கப்புறம் இதில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடணும். இப்போ இது பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நல்லா பொரிச்சதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ அப்போ வந்து எடுத்துடலாம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்றேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பீப் கிரீன் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா முறு முறுன்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பீஃப் வந்து நம்ம தனியெல்லாம் வேக வைக்க வேண்டாம். அது வந்து இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணாலாட்டு இந்த பக்கோடாவோட சேர்ந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.